இந்த பார்வதிக்கு வேறு வேலையே இல்லைங்க. ஆமாங்க, தேர்ட் ப்ரோமோலேயே இந்த பார்வதி தாங்க. இந்த பார்வதி சும்மா சும்மா இருக்கிற எல்லா பைப்புலையும் இழுத்து வச்சு சண்டை மாட்டிகிட்டு இருக்கேன்னு சொல்லுது. ஒவ்வொரு ப்ரோமோக்கும் ஒவ்வொருத்தர் கூடன்ற மாதிரி. இந்த வாட்டி யாருன்னு தானே கேட்குறீங்க, வேறு யாரும் இல்லைங்க, வினோத். வினோத்தையும் பின்னாடி குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வினோத்தை பற்றி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. கம்ருதீன், இங்கே திவாகர், கலை இவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அவருக்கு 5 ஓட்டு வந்துச்சு இல்லையா நாமினேஷனில், அதுக்கு காரணம் நான் தான்ற மாதிரி சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்காருன்னு சொல்ல, அதை கேட்டு வினோத் செமகாண்டாயிராரு. இங்கே பார் பார்வதி, உன்னோடது என்கிட்ட காமிச்சிட்டு இருக்காத, இதெல்லாம் ரொம்ப ஓவராக போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லி, என்கிட்ட நீ எல்லாம் எகிரிட்டு வராத அப்படி இப்படின்னு சொல்ல, சண்டைக்கு வராதன்னு அவர் சொல்ல, நான் யார்கிட்ட சண்டைக்கு போகணும் போகக்கூடாதுன்னு வந்துட்டு நீ சொல்லக்கூடாது, நான் தான் அதை முடிவு பண்ணணும் அப்படின்ட்டு இந்த அம்மா பேசுகிறாங்க. நீ என்ன என்ன சொல்கிறதுன்னு இவங்க ஒரு பக்கம் பேச மாறி மாறி ஆர்கியூமெண்ட் போயிட்டே இருக்குது. பார்வதி வேண்டாம் வேண்டாம்னு இவர் சொல்ல, அந்த அம்மா வந்துட்டு நான் அப்படி தான்டா பண்ணுவேன்ற ரேஞ்சுக்கு வந்துட்டு பார்வதி வழக்கம் போல் இது பண்ணிட்டு இருக்காங்க. நீ என்ன சொன்னியே, என் இஷ்யூவில் வந்துட்டு கம்ருதீன் வந்துட்டு பேசுனதுனால தான் வந்துட்டு அவனை எல்லாரும் ஒதுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னியே, அப்போ எனக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. ஆக மொத்தம் பார்வதி பண்ணுறது எல்லாமே கரெக்டுடா, நீங்கள் பண்ணுறது மொத்தமே தப்புடா, இதுதான்டா பார்வதியோட கான்செப்டுன்ற மாதிரி தாங்க இருக்குது இந்த பார்வதி பண்ணுற அட்டூழியம். ஐயோ கடவுளே, முடியலடா சாமி. ப்ரோமோ இதோட முடியுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.